ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மட்டன் கீமா கோலா உருண்டை, அதாவது எப்படி தலப்பாக்கட்டி ஸ்டைலில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நாலு ஹண்ட்ரட் கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். ஸோ இங்கெல்லாம் யூஎஸ்லாம் வந்து மட்டனை வந்து கொத்தி கொடுக்க மாட்டாங்க. நான் மீட் கிரைண்டரில் போட்டு மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ண போகிறேன். பார்த்தோம்னா மூணு பீஸ் பட்டை எடுத்திருக்கேன், ஒரே ஒரு அன்னாசி பூ எடுத்திருக்கேன், மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இங்கே கிடைக்கா யூஎஸில் கிடைக்காதனால நான் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நிறையா போட்டுட்டோம்னா நம்மளுக்கு நீர்த்த மாதிரி வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சமாக தான் போ போடணும். நாலுலேருந்து அஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன். இஞ்சி இஞ்சி பீஸ் துண்டு எடுத்திருக்கேன். சிறிது கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் குவான்டிட்டி போட்டால் போதும். பூண்டு ஒரு ப வந்து சிக்ஸ் டு செவன் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோலா உருண்டைக்கு தேவையானது. இப்போ இதை நம்ம இந்த மீட் அரைச்ச மிக்சிலேயே இதையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். பால்ஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு தண்ணி பதம் இல்லாத மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். மீட்டு ப்ளஸ் நம்ம வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பால்ஸ் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். பால்ஸ் வந்து நம்ம சின்ன சின்ன அளவாக தான் நம்ம வந்து உருட்ட போகிறோம். ஸோ இந்த மாதிரி இது வேணா அதில் தான் அந்த இதுலேயே ட்ரேலேயே போட்டு வச்சுக்கலாம். லோ லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்டால் தான் கோலா உருண்டை நம்மளுக்கு உடையாமையும் நல்லா உள்ள வெந்தும் நம்மளுக்கு வரும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராக் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக உருட்டணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கிராக்கு அந்த மாதிரி எதுவும் வராது. பொட்டுக்கடலை மாவு நம்ம அதிகமாகவும் நம்ம கோலா உருண்டைக்கு யூஸ் பண்ணக்கூடாது, டேஸ்ட்டும் சேஞ்ச் ஆயிரும். வச்சுருக்க மட்டன் கோலா உருண்டை இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி கலர் வரும்போது நம்ம எடுத்துடணும். Thank you. இந்த வீடியோ எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.